வணக்கம். கதையை கேட்கும் முன் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மேலிருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நான் கணேஷ். எங்கள் கிராமத்தில் சிறிய துணிக்கடை வைத்திருக்கின்றேன். படிப்பு பெரிதாக இல்லை, ஆனால் வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் கிடைத்தது. எனக்கு அப்பா அம்மா எனக்கு எல்லாம் தெய்வம். அவர்களுக்கு ஒரு தங்கை, அதாவது எங்கள் அத்தை. எங்கள் அப்பாவின் அம்மா அப்பா சில காலங்களுக்கு முன்பு இறந்து விட்டார்கள். அதனால் அவர் தங்கையை தன் பிள்ளை போல் பார்த்து கொண்டு வளர்த்தார்கள். ஆனால் நானும் என் குடும்பமும் அத்தையை மிஞ்சும் அளவிற்கு அன்பும் பாசமும் வைத்திருக்கின்றோம். அத்தைக்கு ஒரு பெண் குழந்தை, ஆர்த்தி. அழகாக இருப்பாள். படிப்பு சூப்பர். அவளை எங்கள் வீட்டில் எல்லோருக்கும் பிடிக்கும். சிறு வயதிலிருந்தே அவள் எப்பொழுது விடுமுறைக்கு வருவாள் என்று நானும் ஆனந்தமாக இருப்பேன். அவளுக்கு தேவையானது சின்னது பெரியது என்று எல்லாத்தையும் நான் செய்து விடுவேன். அப்பொழுது எங்கள் குடும்பத்தில் ஒரு முடிவு வந்தது, ஆர்த்தியை கணேஷ்க்கு கல்யாணம் பண்ண வேண்டும் என்று. அந்த வார்த்தையை கேட்டபோது எனக்கு உள்ளத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என் மனைவியாக போகின்றாள் என்று அவளை நினைத்ததும் என் மனது பறந்து விட்டது. அப்பொழுது நான் வாழ்க்கை கற்பனையில் இருந்தேன். நான் அவளை திருமணம் பண்ணி கொண்டால் அவளுக்கு ஒரு கஷ்டம் கூட வரக்கூடாது, எல்லாவற்றையும் நான் தர வேண்டும் என்று நினைத்தேன். அதனால் அந்த ஆசையில் சிறிது சிறிதாக பணங்களை சேர்த்தேன். அந்த பணத்தை ஒரு வீடு கட்ட ஆரம்பித்தேன். என் கனவில் அந்த வீடு நாம் இருவரும் குடிபுகுந்து பிள்ளைகளோடு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தேன். இப்படியே என் வாழ்க்கை மெல்ல மெல்ல அழகாக போய்க் கொண்டிருந்தது. அவள் படிப்பு முடிந்ததும் வீட்டுக்கு வந்தாள். அப்பொழுது நானும் அவளை சென்று அடிக்கடி வீட்டுக்கு பார்த்துவிட்டு வந்தேன். அவள் என்னிடம் நன்றாகவே பேசுவாள். அவளுடைய புன்னகை கண்டால் போதும், எனக்கு நாள் முழுவதும் சந்தோஷம். அதற்கு பிறகு எங்கள் அத்தையும் எங்கள் அப்பாவும் பேசிக்கொண்டு எங்களுக்குள் நிச்சயதார்த்தம் நடந்தது. எல்லோருமே மகிழ்ச்சிதான். நான் உள்ளத்தில் நினைத்து கொண்டேன், சிறு வயதில் கனவில் பார்த்த பெண் இப்பொழுது என் மனைவியாக வரப்போகின்றாள். அந்த மகிழ்ச்சி சில நிமிடங்களில் மாறிவிட்டது. நிச்சயம் நடந்த பின்பு ஆர்த்தி சொன்ன வார்த்தைகள் எங்கள் குடும்பத்தையில் மின்சாரம் பாய்ந்தது போல் இருந்தது. அவள் சொன்னாள், எனக்கு கணேஷை பிடிக்கவில்லை. அவன் படிக்காதவன், நாகரிகம் தெரியாது, கிராமத்து பையன். அவனோடு வாழ்ந்தால் என் வாழ்க்கை வீணாக போய்விடும். அந்த வார்த்தை கேட்ட பொழுது என் காதில் ஒலித்த சத்தம். அப்பா அம்மா கூட அதை தாங்க முடியாமல் கோபப்பட்டார்கள். நான் தான் அவர்களை அடக்கி வைத்தேன். அவளுக்கு விருப்பம் இல்லை என்றால் கல்யாணம் பண்ணி வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லிவிட்டேன். எவ்வளவு நாள் பேசினாலும் அவள் மனசு மாறுவதாக இல்லை. அப்போது நான் ஒரு உண்மையை புரிந்து கொண்டேன். காதல் இருவரும் வைத்தால் மட்டும்தான்.
அழகாக இருக்கும். ஒருவன் மட்டும் பிடித்தால் அது பாசம்தான், அது வாழ்க்கை இல்லை. அவள் மனதில் காதல் இல்லை என்று தெரிந்ததும் நான் விட்டுவிட்டேன். பின்னாடி அவளுக்கு பிடித்த மாதிரி ஒரு பெரிய கம்பெனி வேலை பார்க்கும் அழகான அர்ஜுன் என்கின்ற ஆணுடன் கல்யாணம் நடந்தது. எங்கள் அப்பா அம்மா மட்டும்தான் கல்யாணத்திற்கு போனார்கள். எனக்கு போக மனமில்லை. எனக்கு வீட்டில் பெண் பார்த்தார்கள். ஆனால் என் மனதை வெறுத்து விட்டேன். சிறு வயதிலிருந்து மனதில் வைத்தவளை மறக்க முடியவில்லை. நாட்கள் போகிவிட்டன. ஒரு நாள் அத்தையிடமிருந்து செய்தி வந்தது. ஆர்த்தி வீட்டில் அழுது கொண்டிருக்கின்றாள், ஏதோ பிரச்சனை போல் இருக்கு என்று சொன்னதும் நானும் அப்பாவும் அவசரமாக அவள் வீட்டுக்கு சென்றோம். அவள் முகம் துயரமான நிலை தெரிந்தது. அழுது கொண்டிருந்தாள். எங்கள் அப்பா கேட்டார், என்ன ஆச்சு ஆர்த்தி? அவள் கண்ணீர் துடைக்காமலே சொல்ல ஆரம்பித்தாள். அவனுடன் கணவர் அர்ஜுன் அவனை மதிக்க மாட்டான். அவனுக்கு அதிக பெண்களோடு தான் ஆர்வமாக இருக்கின்றான். குடித்து வருவான், அடிப்பான், திட்டுவான். அவனோட வாழ்வது மனம் இல்லாமல் போச்சு. அவள் சொல்லும்போது நானும் அப்பாவும் தாங்க முடியவில்லை. அவள் 3 மாத கர்ப்பமாக இருந்தாள். ஆனால் அதற்குள்ளேயே அவன் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டான். உன்னை பிடிக்கவில்லை, போய்விடு என்று சொல்லிவிட்டான். எங்கள் அப்பா போய் பேசினார்கள். ஆனால் பயனில்லை. ஆர்த்தி விவாகரத்து வாங்கி வீட்டுக்கு திரும்பி வந்துவிட்டாள். நாட்கள் போய்க் கொண்டிருந்தது. 7 மாதம் கழித்து அவளுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அழகான குழந்தை. குழந்தைக்கு பெயர் பிரீத்தி என்ற பெயர் வைத்தோம். அவளையும் அவள் குழந்தையும் பார்க்கும்போது என் மனம் உடைந்து விட்டது. அவள் ஒரு முறை கூட புன்னகை செய்ய முடியாமல் அழுது கொண்டிருந்தாள். அப்பொழுது நான் முடிவு செய்தேன், அவளுக்கு இன்னொரு வாழ்க்கை தர வேண்டும் என்று. என் அப்பா அம்மாவிடம் சொல்லிவிட்டேன். ஆர்த்தி, நீ என் மனசில் உன்னை நான் இன்னும் நேசிக்கின்றேன். இதில் உன் தவறு என்றும் இல்லை. வாழ்க்கை ஒரு தவறான முடிவு எடுக்கின்றது. மனிதன் அதில் கெட்டவனாக மாட்டான். நான் உன்னையும் உன் குழந்தையும் பார்த்து கொள்கிறேன். அந்த பிரீத்திக்கு நான் தான் தகப்பனாக இருப்பேன். அவள் அதை கேட்டதும் அழுதாள். அம்மா, எனக்கு உங்களை திருமணம் பண்ண தகுதி இல்லை. நான் தான் உங்களை விட்டுவிட்டேன். இப்பொழுது மீண்டும் உங்களுடன் வாழ்வது எனக்கு வெட்கமாக இருக்கின்றது என்று சொன்னாள். அது பேச்சு இல்லை ஆர்த்தி, கடந்தது கடந்து விட்டது. இப்பொழுது நாம் முன்னாடி இருக்கின்ற வாழ்க்கை அதுதான் முக்கியம். அவள் அமைதியாக இருந்தாள். சில நாட்கள் கழித்து அவள் சம்மதம் சொன்னாள். எங்கள் இருவருக்கும் கல்யாணம் நடந்தது. அன்று முதல் இரவு ஆர்த்திக்காக நான் காத்து கொண்டிருந்தேன். நான் முழுமையாக அவளுக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று. ஆர்த்தி என் பக்கம் வந்து அமர்ந்து கொண்டாள்.
கண்களில் கண்ணீர் துளி. நான் அவள் முகத்தை கைகளால் ஏந்தி கொண்டேன். என்னாச்சு ஆர்த்தி என்று கேட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்றாள். மாமா, உங்களுக்கு நான் துரோகம் செய்து விட்டேன் என்று சொன்னாள். உங்கள் மனதை நான் புரிந்து கொள்ளவில்லை என்று கண்களில் கண்ணீர் துளிகளுடன் அழுது கொண்டிருந்தாள். நான் அவள் நெற்றியில் முத்தமிட்டேன். சிறு வயதிலிருந்தே உன்னை என் மனைவியாக நினைத்து விட்டேன். நீ எந்த தவறும் செய்யவில்லை. இது சூழ்நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டது. இதை பற்றி நாம் பேச வேண்டாம் என்று நான் அவளை சமாதானம் செய்தேன். செய்த பின் நான் அவளை அணைத்து கொண்டேன். அவளுக்கும் வெக்கம் வந்து முகங்கள் சிவந்தது. உதடு வெடித்தது. உதட்டில் முத்தங்கள், சின்ன கடி. அவள் இதயம் துடித்தது. அதை நான் புரிந்து கொண்டேன். என்னை அணைத்து கொண்டாள். அவள் முழுமையாக உடல் முழுவதும் முத்தமிட்டேன். என் ஆசைகள் அனைத்தும் அன்று நான் அவளிடம் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். ஆசைகளும் தீர்த்து கொண்டேன். ஆடைகள் அகற்றப்பட்டது. முழுமையான அவள் உடல் சிவந்த நிலையில் இருந்தது. உடல் முழுவதும் முத்தங்கள். அவள் முனவல் சத்தம், அவள் மல்லிகைப்பூ வாசம் என்னை அவள் பக்கம் கொண்டு சென்றது. அவள் கண்ணாடி வளையல் சத்தம் உடைய ஆரம்பித்தது. அவள் காலின் கொலுசொலி சத்தம் இன்பங்களை கொண்டு சென்றது. அவளுக்கு முழு சந்தோஷமும் முழு இன்பங்களையும் நான் அவளுக்கு காட்டினேன். அவள் முத்தங்கள் கொடுத்தாள் அன்பாக. அவள் அன்று முழுவதும் அவள் உண்மையான இன்பங்களை அனுபவித்தாள் என்று அவள் முகத்தில் தெரிந்து கொண்டேன். அவள் முழு சந்தோஷங்களையும் காட்டிவிட்டேன். பின்பு அனைத்தும் நன்றாகவே முடிந்தது. அன்றிலிருந்து அவள் என்மேல் அன்பாக பாசமாக இருந்தாள். அவள் முழு மனதோடு என்னை கணவனாக ஏற்றுக்கொண்டாள். பிரீத்தி குழந்தையை நினைத்து என் முதல் மகளாக நான் பார்த்து கொண்டேன். பிரீத்திக்கு முழு அப்பாவாக நான் ஏற்றுக்கொண்டேன். இப்பொழுது நானும் ஆர்த்தியும் எங்கள் 3 குழந்தைகளோடு சேர்த்து சந்தோஷமாக வாழ்கின்றோம். வாழ்க்கை எத்தனை முறை தள்ளி வீசினாலும் மனசு உண்மையாக இருந்தால் அது திரும்பி வந்து நம்மளை தழுவிச் செல்லும். அதுதான் என் வாழ்க்கையில் செய்த திருப்புமுனை. நன்றி.